தழுதாழை ஊராட்சியில் அம்மன் கோவிலில் நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜையை மாம்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் சக்தி உபாசகர் லட்சுமணன் சுவாமிகள் நடத்தி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த தழுதாழை ஊராட்சியில் அம்பாத்தம்மன் கோவிலில் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த திருவிளக்கு பூஜையை மாம்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் சக்தி உபாசகர் லட்சுமணன் சுவாமிகள் அம்மன் நாம அர்ச்சனைகள் பாடியும் அம்மன் பாடல்கள் பாடியும் இந்த திருவிளக்கு பூஜையை நடத்தி வைத்தார். இந்த திருவிளக்கு பூஜையில் பெண்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர்.
நம, ஓம் தன்யாயை நம, ஓம் ஹிரண்மயை நம, ஓம் லக்ஷ்மியை நம, ஓம் நித்யபுஷ்டாயை நம. சமர்ப்பணம் பண்ணும்போது கை மேல் நோக்கி இருக்கணும், இப்படி தரணும் சாமிக்கு. மனுஷாளுக்கு தரும்பொழுது கை உள்ளங்கை பூமியை பார்த்த மாதிரி இருக்கணும். மனுஷாளுக்கு பண்றது தானம், தெய்வத்துக்கு பண்றது ஐஸ்வர்ய சுபமகா சுமங்கலி தீர்க்க சுமங்கலி சௌபாக்கிய சௌமாங்கல்ய அனுகிரக அபிவிருத்தியார்த்த சுபம் சமர்ப்பணம் சமர்ப்பணம் சமர்ப்பணம். நல்ல நிலவாயை நம, ஓம் ரோஹரோஹாய நம, ஓம் யசஸ்விந்தியை நம, ஓம் வசந்தராயை நம, ஓம் தாங்கர்யை நம, ஓம் ஹரண்யை நம, ஓம் ஹேமமாலின்யை நம, ஓம் தனன ஓம் சந்திரரூபாய நம, ஓம் இந்திராயை நம, ஓம் இந்து சீதலாயை நம, ஓம் அக்லாத ஜகன்யே நம. நம லக்ஷ்மி பிரச்சோதயாத். சீதலே த்வம் ஜெகன்மாதா, சீதலே த்வம் ஜெகத்பிதா, சீதலே த்வம் ஜெகதாத்ரி, சீதலாயை நமோ நமः. அருணமணிநிபாங்கம் அக்னிகேஷம் கரண்டம் டமர்ஹதிருதசூலம் கட்கஸ்தம் கபாலம் அனலநயனாகும் ஆஷனம் வத்யாயனாய வித்மஹே கன்யகுமாரி தீமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாத்.